ஒரு மணி நேர ஆடம்பர திருவிழா திருப்பலிக்கு பிறகு, கலை நிகழ்ச்சிக்கு பிறகு ஸ்ட்ரைட்டா உங்கள்கிட்ட நான் பேச வந்திருக்கிறேன். ஸோ எல்லாருக்கும் காட் பிளஸ் you. Okay, இன்றைக்கு இந்த ஒரு பீடமானது பயங்கரமா வந்து டெக்கரேட் பண்ணப்பட்டிருக்குது. என்ன, நான் எங்க இருக்கிறேன் அப்படின்னு ஒரு சின்ன பகிர்தல் உங்களோட. அசன்சோல் அப்படின்ற டயசிஸ்ல சஹா நகர் அப்படின்ற ஒரு பங்குக்கு நான் வந்திருக்கிறேன். இங்க உள்ள கிளரிஷியன் ஃபாதர்ஸ் அவங்களோட ஃபவுண்டேஷன் டேவை வந்து செலிப்ரேட் பண்றாங்க. சரி, ஃபவுண்டேஷன் டேன்றது என்ன, எப்படி உருவாச்சு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஒரு ஐந்து இளைஞர்கள் வந்து சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அதுல உள்ள ஒரு இளைஞர் சொல்றாரு, நம்ம ஒரு சபையை தொடங்கலாமா, நம்ம ஒரு ஃபவுண்டேஷன் ஒன்று வைக்கலாமா அப்படின்ட்டு. நாம சின்ன பசங்க, நாம சேர்ந்து எப்படி சபையை உருவாக்க முடியும் அப்படின்னு எல்லாரும் பேசுறாங்க. பட் நோ மேட்டர், நாம இன்றைக்கு நம்ம ஒரு சபையை நம்ம உருவாக்குறோம் அப்படின்ட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பதுல அவங்க வந்து ஃபவுண்டேஷன் தொடங்குறாங்க. அப்படின்னா ஒரு சபையை ஸ்டார்ட் பண்றாங்க. அதை தொடங்கின பிறகு அந்த தொடங்கின நிறுவனர், சோ கால்ட் அந்த ஃபவுண்டர், ஒரு இருபது நாளுக்குள்ளேயே அவங்க ஆர்ச் பிஷப்பா பதவி உயர்வு அவங்களுக்கு கிடைக்குது. அவங்க வெளியில மாறி போயிடுறாங்க. மீதி இருந்த நான்கே இளைஞர்களால உருவாக்கப்பட்டதுதான் இந்த கிளரிஷியனோட சபை. சரிங்களா? இவங்க வந்து ஆண்டனி மரிய கிளாரெட், இவங்க தான் வந்து சபையின் நிறுவனர், இவங்க தான் வந்து ஃபவுண்டர். இவங்களுக்கு வந்து பாதுகாவலா இருக்கிறது ஆஹ் அன்னை மரியாள் தான். சரி, இவங்களோட மோட்டோ என்ன அப்படின்னா டு ரீச் the unreached. அப்படின்னா எல்லை, அதாவது யாரும் தொட முடியாத மக்களை போய் தொடுவது, செல்ல முடியாத இடத்துக்கு சென்று பணி செய்வது, அதுதான் இவங்களோட மோட்டோவா இருக்குது. அப்போ ஆயிரத்தி எண்ணூற்றி ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பதுல தொடங்கப்பட்ட இந்த சபையில எழுபத்தி இரண்டு நாடுகள்ல ஃபாதர்ஸ் வேலை செய்யறாங்க. முன்னூற்றிக்கு முன்னூற்றி ஐம்பதுக்கு மேல ஃபாதர்ஸ் இருக்கிறாங்க. சரி, இந்தியாவுல எப்ப இவங்க தொடங்குனாங்க அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது மூணுல தான் கேரளாவுல ஃபர்ஸ்ட் இவங்க வந்து காங்கிரிகேஷன் தொடங்குறாங்க. இப்போ தமிழ்நாட்டுல பிளஸ் இந்தியா அளவுல நிறைய நாடுகள்ல நிறைய ஃபாதர்ஸ் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஆஹ் அசன்சோல் டைசஸ், ராஞ்சி, ராய்காஞ்சி, தும்கா இப்படி எல்லா இடங்கள்லயும் கிளரிஷியன் ஃபாதர்ஸ் இருக்கிறாங்க. இவங்களோட ஃபர்ஸ்ட் வேலை என்ன தெரியுங்களா? அங்க போன உடனே லோக்கல் லாங்குவேஜ் கத்துப்பாங்க. இங்க இருக்கிற எல்லா ஃபாதர்ஸுமே ஃப்ளூவெண்டா எழுத படிக்க தெரியும். Santali, Bengali, English, local language, Hindi எல்லாமே நல்லபடியா செய்வாங்க. பிளஸ் இவங்களோட முழு நேர பணி என்ன அப்படின்னா preaching the word of God. எப்படின்னா நாம வந்து டெய்லி வாசகங்களை படிக்கிறோம் இல்லைங்களா, சின்ன புத்தகமா இருக்கும் பாருங்க, கையேடு புத்தகம். இந்த கிளரிஷியன் ரீடிங்ஸ், ரிஃப்ளெக்ஷன் எல்லாமே இவங்க ரொம்ப நல்லாவே பண்றாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச கிளரிஷியன் ப்ரீஸ்ட் இருந்தாங்கன்னா அவங்களுக்காக நீங்க ப்ரேயர் பண்ணிக்கோங்க, விஷ் பண்ணிக்கோங்க. உங்க எல்லாருக்குமே ஹாப்பி ஃபீஸ்ட். Thank you.